SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிகபட்ச கறவை திறனில் இரண்டு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சந்தன பிள்ளை ஜெர்சி மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 19 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போவே மாடு பெரும் அடியமைப்போடு நல்ல பெரும் மாடாக இருக்குங்க. மாட்டை நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கலாம். மாடு எந்த அளவுக்கு நீளத்தில் இருக்குது, உயரத்தில் இருக்குது, நல்ல பாடி வெயிட்டில் இருக்குது, அதை விட மடியமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணையின ஒரு 8 முதல் 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூக்காம்புகள் தான். ஸோ நல்ல ஒரு பால் நரம்போட்டும் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடு. மாடு நல்ல கலர்ஃபுல்லான மாடு. யார் வேணாலும் பார்த்தா வாங்குகிற அளவுக்கு மாட்டோட கலரு அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சந்தன புள்ளியில் ஒரு அட்டகாசமான மாடு. இந்த மடி டபுளாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள் கிட்டது தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. எனக்கு மாடு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் போய் பார்க்குறீங்கன்னா 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்கா, மாட்டோட குணம் எப்படி இருக்குது, 4 காம்பில் நல்லா பால் வருதா, இது எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும், மாட்டுக்கான மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் வீடியோவில் காட்டிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ஸோ விற்பனை விலை என்ன இதுன்றதை வீடியோட கடைசியில் பார்க்கலாம். முதல்ல ஒரு கொம்பு மாடு. இது ஒரு ரெட்டின் ஜெர்சி மொட்டை மாடுங்க. அற்புதமான மாடுங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி மாடு. நல்ல ஒரு அழகான முகலட்சணம். மாடு மொட்டையில் இருந்தாலும் பார்க்க எந்த அளவுக்கு அழகாக பொறுப்பான மாடாக இருக்குன்றது வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தாங்க. 9 மாதம் சினையாக இருக்குது மாடு கண்ணு இன. இதுவும் ஒரு 8 முதல் 10 நாள் டைம் பிடிக்கும். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 19 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஸோ நல்ல மாடி எடுத்து கண் இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. முகலட்சணம் அவ்வளோ டாப்பாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். நல்ல நீட்டு போக்கில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல பாடி வெயிட்டில் அட்டகாசமான ஒரு சினை மாடாக இருக்குங்க.
ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுமே தலா 19 19 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இன்னும் பொறுத்த வரையிலும் ஒரு 17 லிட்டராவது தாராளமாக கறக்கூடிய மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. இரண்டு மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னே சொல்கிறாரு. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுங்க. இல்லைன்னா பக்கத்து காட்டுக்கார யாருனா கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி ரெண்டு பேரும் ஜோடி மாடாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாங்க. இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 75,000 சொல்கிறாங்க. அதாவது மொதல் மாடு 75,000, 75,000 பர் கவ். ரெண்டாவது மாடு 75,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் அரூரில் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவருக்கே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம், இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். நன்றி.